நாங்கள் இன்று ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் இடவிளக்க படத்தில் சில முக்கியமான தகவல்களை கற்க உள்ளோம். முதலில் இந்த இடவிளக்க படத்தில் காட்டப்படும் முக்கியமான அம்சங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த படத்திலிருந்து நாங்கள் அடையாளம் காண வேண்டும். அதில் நான் இன்று உங்களுக்கு சுவடு, பள்ளத்தாக்கு எவ்வாறு அடையாளம் காண்பது என்பது பற்றி கூற உள்ளேன். அதை பார்க்கலாம் வாங்கள். நீங்கள் தெரிந்திருப்பீர்கள், சம உயரக்கோடு என்றால் சமமான உயரங்களை இணைத்து வரையும் கோடு சம உயரக்கோடு. சம உயரக்கோடுல நாங்கள் அப்படி சம உயரக்கோடு இப்படி இருக்கேக்க சமமான இப்போ நூறு மீட்டர் உயரமான இடங்களை இணைத்து சமமான உயரத்தில் சம உயரக்கோடு வரையப்படும். அந்த சம உயரக்கோடு நீங்கள் படத்தில் பார்த்தீர்களாயிருந்தால் உண்மையாக உண்மையான நிலத்தோற்றத்தை நாங்கள் ஒரு குறித்த அளவு திட்டத்துக்கு அமைய வரையக்க இந்த சமமான உயரங்களை இணைத்து வரைகிற கோடை தான் சம உயரக்கோடு என்று சொல்லப்படுது. இப்போ மலையண்டு என்று பார்த்தீங்கன்னா மலையை நாங்கள் மலை மாதிரி இப்படி கீற மாட்டோம். அதுக்கு நாங்கள் சம உயர கோடுகளால் தான் கீறி காட்டுவோம். அப்படி காட்டேக்க மலையில வந்து சில முக்கியமான அம்சங்கள் இருக்கும். சுவடு இருக்கும், பள்ளத்தாக்கு இருக்கும், சாய்வுகள் காணப்படும். அப்போ அதை நாங்கள் அடையாளம் காணும் போது இந்த சமயர கோட்டு இடைவெளிகள் எப்படி இருக்கும், என்ன போக்கில் காணப்படும் என்பது பற்றிய அறிவு எங்களுக்கு தேவை. இப்போ நான் ஒரு மாதிரி படம் ஒன்று கீறி காட்டுகிறேன். சமயர கோட்டில் இப்படி ஒரு சமயர கோடு இருக்கு. இது நூறு மீட்டர் இடைவெளிகளை கொண்டு வரையப்பட்டிருக்கு. இப்போ நான் ஒரு மாதிரிக்காக இப்படி கீறுறேன். உள்ளுக்கு போக போக உயரம் கூடிக்கொண்டு போகுது. இதுல ரெண்டு உச்சி இருக்கு, சரியா? இது நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், முந்நூறு மீட்டர். அப்ப இது நானூறு மீட்டர். இந்த சமயர கோட்டில சமயர கோட்டின் இடைவெளி சமயர கோட்டில் பார்க்கும்போது சமயர உயர் உயர் சமயர கோடுகளை நோக்கி சமயர கோடு அமைந்திருந்தால் அதனை சொல்வது பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்கால தான் ஆறு வரும். இப்படி ஒரு ஆறு வருதுன்னு சொன்னா அந்த பள்ளத்தாக்கால தான் வரும். அப்ப உயர் சமயர கோடுகளை நோக்கி சமயர கோடுகள் வளைந்திருந்தால் இந்த ஷேப்ல இருக்கும், அது பள்ளத்தாக்கு. தாழ் சமயர கோடுகளை நோக்கி வளைந்திருந்தால் அது சுவடு. அப்ப இது பள்ளத்தாக்கு, தாழ் சமயுயர கோடுகளை நோக்கி இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அதை சொல்றது சுவடு. இந்த ஏபி வந்து பள்ளத்தாக்கா இருக்கும். இந்த சிடி வந்து சுவடாக காணப்படும். ஒரு சின்ன விஷயம்தான் இது. இது வி ஷேப்ல இருக்கும், இது தலைகீழ் வி ஷேப்ல இருக்கும். அப்ப சுவடும் பள்ளத்தாக்கும் பற்றிய விளக்கம் இதேதான். இதை நீங்கள் வடிவாக அவதானித்துக் கொண்டீர்கள் என்றால் இது பற்றிய வினா வரும்போது நீங்கள் பிழை விடாமல் செய்யலாம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.